இந்த வாரம் நடந்து முடிஞ்ச ராவில் கோடி ரோட்ஸோட தோல்விக்கான முக்கிய காரணம் என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். Cody Rhodes versus Drew McIntyre, இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பெரிய மேட்ச் ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த மேட்ச் வந்து மெயின் ஈவெண்ட்டு நடக்கும்னு பார்த்தோம். ஆனால் இந்த மேட்ச் ராவோட ஸ்டார்டிங்கில் நடந்துச்சு. மேட்சை பொறுத்த வரைக்கும் எந்தவித குறையும் இல்லை. ஆனால் இந்த மேட்ச்சில் கோடி ரோட்ஸை வந்து ஷாக்கிங்காக தோக்கடிச்சிட்டாங்க. WWE face of the கம்பெனியாக திகழ்ந்துகிட்டு கோடி ரோட்ஸை தூக்கி அடிச்சது மிக முக்கிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. எதனாலன்னு கேட்டிங்கன்னா, முதல் காரணம், கோடி ரோட்ஸை தோக்கடிச்சதுக்கு முதல் முக்கிய காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ரெசில்மேனியா 39 ரோமன் ரிங்ஸ் வர்சஸ் கோடி ரோட்ஸுக்கு ரீமேட்ச் மாதிரி அந்த மேட்சை ரீக்ரியேட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த இடத்துல கோடி ரோட்ஸுக்கு பதிலாக ட்ரூ மெக்கின்டயர் போட்டு அந்த இடத்துல ரோமன் ரிங்ஸ் சப்போர்ட்டாக சோலோசிக்கோவா எப்படி வந்து அட்டாக் பண்ணாரோ அதே போல் இந்த வாட்டி கோடி ரோட்ஸுக்கு ஆப்போனண்ட்டாக இருக்க ட்ரூ மெக்கின்டயருக்கு சப்போர்ட் பண்ணி சோலோசிக்கோவா அதே மாதிரியே வந்து அடிச்சிருக்காரு. அந்த இடத்துல ரோமன் ரிங்ஸ் எப்படி ஃபினிஷர் வாங்கக்குள்ள சோலோசிக்கோவா ஹெல்ப் பண்ணி காப்பாற்றினாரோ அதே போல் இந்த வாட்டி ட்ரூ மெக்கின்டயர் ஃபினிஷர் வாங்கக்குள்ள சோலோசிக்கோவா ஹெல்ப் பண்ணி காப்பாற்றிருக்காரு. அதுதான் மிகப்பெரிய முக்கிய காரணமும். மொதல் காரணம் பேசப்படுறது என்னன்னு கேட்டீங்கன்னா, ரெசில்மேனியா 39 மேட்சை ரீக்ரியேட் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாவது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ட்ரூ மெக்கின்டயர் வெறும் பெரிய ஸ்ட்ராங்கஸ்ட் ரெஸ்லராக காமிக்கணும்னு இருக்கா. ஏன்னா எலிமினேஷன் சேம்பரில் ட்ரூ மெக்கின்டயர் தான் ஜெயிக்க போறாருன்ற மிகப்பெரிய ஒரு ரூமர் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த ரூமரை இன்னும் கொஞ்சம் ஹைப் ஏற்றும் விதமாக WWE இப்போ வந்து கோடி ரோட்ஸ்டேருந்து ட்ரூ மெக்கின்டயரை ஜெயிக்க வச்சிருக்காங்க. ஏன்னா ட்ரூ மெக்கின்டயரும் ஒரு சாம்பியன்ஷிப்போட ஆப்போனண்ட்டாக திகழ்றாரு. அதனால தான் ட்ரூ மெக்கின்டயரை இந்த மேட்ச்சில் போட்டு எப்படி ரோமன் ரிங்ஸ் ஆப்போனண்டாக கோடி ரோட்ஸ் இருக்காரோ அதே போல் ட்ரூ மெக்கின்டயர் செத் ரோலின்ஸ்க்கு ஆப்போனண்டாக இருப்பாருன்னு சொல்லி தான் இந்த மேட்சை போட்டாங்க. அதில் இந்த மேட்ச்சில் ட்ரூ மெக்கின்டயர் ஸ்ட்ராங்காக காட்டினாங்க. அதனால ட்ரூ மெக்கின்டயர் இந்த மேட்ச்ல வின் பண்ண வச்சாங்க. அதுதான் ரெண்டாவது காரணம். ட்ரூ மெக்கின்டயர் ஹெல்ப் பண்ணுறதுக்காக தான் சோலோவும் ஜிம்மியும் வந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா அது முக்கிய காரணம் கிடையாது. கோடி ரோட்ஸுக்கு ஒரு வார்னிங்கை உண்டுபடுத்தணும், கோடி ரோட்ஸுக்கு பிளட் லைனுக்கு எதிராக மீண்டும் வந்து தன்னோட போட்டியை நடத்தணும் அப்படின்றது பிளட் லைன் வந்து ரோமன் ரிங்ஸ் சப்போர்ட்டாக இருக்கிறோன்றதுக்கு உறுதிப்படுத்தும் விதமாக தான் இந்த இடத்துல வந்து பிளட் லைன் மெம்பர்ஸ் வந்து கோடி ரோட்ஸை அட்டாக் பண்ணியிருக்காங்க. அதுதான் மிக முக்கிய காரணமாக சொல்லப்படுகிறது. இந்த மூணு காரணங்களில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு, எதனால கோடி ரோட்ஸை அட்டாக் பண்ணாங்க அப்படின்றது இப்போ நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்றது கீழே உள்ள கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.